இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய சிந்தனை: இறை பற்றை பணியில் வெளிப்படுத்துவோம். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு இருபது, இறை சொற்றொடர்கள் பதினொன்று முதல் பதினெட்டு முடிய. உண்மையிலேயே நம்முடைய பற்றுதல் எவற்றின் மீது இருக்க வேண்டும் என்று மகதலா மரியா தன் செயல் வழியாக கற்றுக் கொடுக்கிறாள். இயேசுவின் உயிர்ப்பு நிகழ்ச்சிக்கு ஒரு கதாநாயகியாக விளங்குகின்றவள் மகதலா மரியா. ஏனென்றால் இயேசு சிலுவையில் அறையப்பட்ட போதும் அவர் கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்ட போதும் இக்காட்சிகளை மன வருத்தத்துடன் பார்த்து கொண்டிருந்த பெண்கள் குழுவில் இடம்பெற்றவர் மகதலா மரியா. ஓய்வு நாள் முடியும் வரை காத்திருந்து இயேசு இறந்த மூன்றாம் நாள் விடியற் காலை கல்லறையில் இருந்த இயேசுக்கு நறுமண தைலம் பூச ஆவலுடன் சென்ற பெண்கள் குழுவிற்கு தலைமை வகித்தவரும் இந்த மரியாதான். எதற்காக இவ்வளவு பற்று? விவிலிய பேராசிரியர்கள் கூறுகையில், ஏழு பேய்கள் பிடித்திருந்த மகதலா மரியா இயேசுவின் இரக்கத்தால் விடுதலை பெற்றவள். எனவே தன் வாழ்வை அர்ப்பணித்து விட்டாள் என்கிறார்கள். இயேசுவை பற்றி கொள்ள வழிவகுக்கின்றது. இதனால் உயிர்த்த கிறிஸ்துவை காணும் வாய்ப்பினை பெறுகின்றாள். இயேசுவை அதிகமாக அன்பு செய்தவர்களில் மகதலா மரியாவுக்கு சிறப்பான இடம் உண்டு. இப்படிப்பட்டவருக்கு எப்படி இயேசுவை கண்டுகொள்ள முடியவில்லை? தோட்டக்காரர் என்று எப்படி கூறுகின்றார்? இதற்கு பதில் இறைவார்த்தை கூறுகிறது, இருள் உலகு முன்பே. இந்த இருள் தன் நண்பரை இழந்து விட்டேன் என்ற கவலையினாலும் கண்ணீராலும் வந்த இருள். ஆண்டவர் இயேசு இறந்து விட்டார் என்று அறியாமையினால் வந்த இருள். அவர் நம்பிக்கையோடு அவரின் சடலத்தை காண சென்ற இருள். கல்லறை திறந்திருப்பதை பார்த்தவுடன் வந்த திகிலால் வந்த இருள். வெற்று கல்லறை சட்டென உருவாக்கிய இருள். வெள்ளை துணி பார்த்தவளின் இருள். யாரோ எடுத்து போயிருப்பார்கள் என்ற முற்சார்பு எண்ணத்தில் வந்த இருள்.
கல்லறையில் இயேசுவின் உடலை காணவில்லை என்றதும் அவளுக்கு நிச்சயம் கண்களில் அழுகை வந்திருக்கும். ஆனாலும் நிதானமாக இருக்கிறார். அங்கே இரண்டு ஆண்களை பார்த்தாலும் பயப்படவில்லை, பதற்றமடையவில்லை, கோபப்படவில்லை. அவளை பொறுத்த மட்டில் இயேசுவை பார்க்க வேண்டும். இவ்வாறு ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் பொறுமையோடு பதற்றமில்லாமல் வாழ்வை மரியா அணுகுவதற்கு கற்றுக்கொண்டார். சாதாரண பிரச்சனை என்றாலே நாம் அழுது ஆர்ப்பரிக்கிறோம், புலம்பி தவிக்கிறோம், வாழ்வே முடிந்துவிட்டது போல பரிதவிக்கிறோம். வாழ்வில் நிதானத்தை கடைபிடிப்போம். அந்த நிதானம் பல பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமையும். இயேசுவின் மேல் உள்ள பற்றுறுதியை நம்முடைய பணியிலே பிரதிபலிப்போம். இயேசு அனுபவத்தோடு சான்று பகர்வோம். இயேசுடைய வாழ்க்கை முறையை பின்பற்றி நம்முடைய வார்த்தை மட்டுமல்ல, நமது செயல்கள் பிறருக்கு முன்மாதிரியாக இருக்கட்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். எனது பற்று எதில் உள்ளது? செல்வம் சேர்ப்பதிலா? இயேசுக்காக பணி செய்வதிலா? உயிர்த்த ஆண்டவரின் மகிழ்ச்சியில் நான் பங்குள்ள தடையாக இருப்பவை இவற்றை அகற்றுகின்றேனா? வாழ்வில் எல்லா சூழலிலும் நான் நிதானமாக செயல்படுகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இயேசுவின் பணியில் பற்று கொண்டு வாழவும், உயிர்த்த ஆண்டவரின் மகிழ்ச்சியில் பங்கு கொள்ள தடையாக இருப்பவற்றை அகற்றவும், வாழ்வில் எல்லா சூழலிலும் நிதானமாக செயல்படவும் வரம் தாரும். ஆமேன்.